சூப்பராக வந்து செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வாயில் வச்ச உடனே அப்படியே தொண்டைக்குள்ளே இறங்குற வளவளன்னு வழுக்கிக்கிட்டு போகிற ஒரு சுவையான இனிப்பான ரெசிபியை தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். வீட்டில் இருக்க இன்க்ரீடியன்ஸை வச்சு ரொம்ப ஆரோக்கியமானது கூட. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom 60. இன்றைக்கி நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு ஒரு சுவையான ஒரு இனிப்பு ரெசிபி, ஸ்வீட் ரெசிபி தான் செய்ய போகிறோம். இது பார்த்திங்கன்னா என்கிட்ட இருக்க பழைய பிரெட். பழைய பிரெட்னா கொஞ்சம் காஞ்ச மாதிரி இருக்க ப்ரெட்டு. இந்த ரெசிபிக்கு இப்படி தான் இருக்கணும், ஃப்ரெஷ் ப்ரெட் இருக்கக்கூடாது. என்கிட்ட 3 ப்ரெட்டு மீதமாயிடுச்சு. இது என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியல. பாருங்கள், பார்த்தாலே தெரியும் இது உடையுது பார்த்தீங்களா? அந்த மாதிரி உங்கள்கிட்ட இருக்கிற ப்ரெட்டை எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நான் இந்த ப்ரெட்டு மூணுத்தையுமே வந்து பிச்சு அதுக்குள்ளே போட்டுக்கிறேன். அதுக்குள்ளே மிக்ஸி ஜார் உங்கள்கிட்ட எவ்வளோ இருக்கோ அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி பெருசு ஜாரில் போட்டுக்கோங்க. சின்ன சின்னதாக உடச்சி போட்டுட்டு காட்டுறேன். இப்போ வந்து 3 ப்ரெட்டையும் வந்து நான் உடச்சி போட்டேன்னா ப்ரெட்டை போய் உடச்சி போடுறேன். அந்த அளவுக்கு அது வந்து கெட்டியாக தான் இருக்குது, பழசான மாதிரி காஞ்சி. நான் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக எங்கள் வீட்டில் பண்ணணும். என்ன கேட்டிங்களா, இந்த மாதிரி பார்த்தீங்களா கீழே இறஞ்ச உடனே எறும்பு வந்துடும். எங்கள் வீட்டில் ப்ராப்ளமே இதுதான், வேறு வழியே கிடையாது. நாங்கள் என்ன பண்ணுறது தெரியல. இப்போ இதை வந்து நம்ம நல்லா வந்து பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வந்து பவுடர் பண்ணியாச்சு. ப்ரெட் க்ரம்ஸ் இது அப்படியே நீங்கள் ப்ரெட் க்ரம்ஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஏதாவது பொரிக்கக்குள்ள இதை அப்படியே கொஞ்சம் நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா வெயிலில் நிறைய வந்து பொரிக்கிற ஐட்டம்லாம் செய்கிறப்போ இதை யூஸ் பண்ணிக்கலாம். சிக்கன் வேறு ஏதாவது வெஜ்ஜு செய்கிறப்போ நகெட்ஸ் எல்லாம் பண்ணும்போது. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா தலை தட்டி ஒரு கப் இருக்குது ப்ரெட்டு தூள். இப்போ இன்னொரு ஒரு ரெண்டு ரெண்டு வச்சு நான் ரெண்டுத்தையும் வச்சு நான் ஒரு ரெசிபி என்ன வைக்கலாம் பார்க்கலாம். இந்த ஒரு கப் இருக்கு இல்லையா, இந்த ஒரு பவுல் இருக்குது, இதை அப்படியே கொட்டிடுவோம். இது கூட வந்து என்கிட்ட இருக்குது, இது சேர்க்கறதில்ல, நீங்கள் சேர்க்க வேண்டாம். இது என்ன பார்த்தீங்கன்னா ஆச்சி பிராண்டோட சத்து மாவு பவுட்ரு. இது வந்து வாங்கி ரொம்ப நாள் ஆகுது, குடிக்கவே இல்லை. சரி, இதை வச்சு என்ன பண்ணலான்னு ஒரு டக்குன்னு யோசித்தேன். வந்து இதில் வந்துட்டு ஒரு அரை கப் அளவு போட்டுக்கிறேன். அரை கப் எடுத்துக்கிறேன். இதை வந்து நான் சலிச்சுக்கிறேன். இப்போ அந்த மாவையும் சலிச்சு எடுத்துட்டேன். இது ஒரு கப்பு, இது ஒரு அரை கப்பு, 1.5 கப் இருக்குது மொத்தம். இதை வந்து நம்ம ப்ரெட் அளந்து அதே பவுல் இருக்கு இல்லையா, அதில் அரை கப்பு சன்ஃப்ளவர் ஆயில் எடுத்திருக்கேன். இங்கே வந்துட்டு ஒரு கடாயை போட்டிருக்கேன். இந்த இதில் வந்துட்டு இந்த எண்ணெயை சேர்த்துடலாம். எண்ணெய் சேர்த்துருக்கேன்னு நினைக்காதீங்க, நெய்யில் செய்யலாம். நெய் வந்து அந்த அளவுக்கு ஹெல்த்தி, அதாவது ரொம்ப ஃபேட் கண்டென்ட் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஆயிலை சேர்த்துருக்கேன். இப்போ இதுலேயே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விடுறேன். இந்த ஸ்பூனு அதனால் 3 போடுறேன். டேபிள் ஸ்பூனாக இருந்தால் ஒன்று, உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். நான் முழுக்க முழுக்க நெய்யில் செஞ்சால் ரொம்ப திகட்ட உடம்புக்கு நல்லது இல்லை. அதுக்காக நான் கொஞ்சம் நெய்யும் எண்ணெயும் விட்டுருக்கேன். நீங்கள் வேணால் முந்திரி திராட்சை எதனா கூட நீங்கள் வறுத்து போட்டுக்கலாம். இன்றைக்கி நான் அதெல்லாம் போடலை. நம்ம என்ன செய்கிறோம் அப்படிங்கிறது இப்போ பாருங்கள். இப்போ எண்ணெய் வந்து ஆயிலும் நெய்யும் காஞ்சிருச்சு. இப்போ எடுத்து வச்ச சத்து மாவு இருக்கு இல்லையா, அதை மெதுவாக அதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு அது கொஞ்சம் நல்லா பொரியட்டும், அதுக்கப்புறம் நம்ம இதையும் சேர்த்துடலாம்.
இது அப்படியே இந்த எண்ணெயில் வறுத்து விட்டுக்கலாம். வேகணும். அப்போ தான் எண்ணெயில் கொஞ்சம் வறுத்துட்டோம்னா அதுக்கப்புறமா வேகிறதுக்கு நல்லாயிருக்கும் நமக்கு. வறுபடட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதி வருது எண்ணெயிலேயே. அது நம்ம மொத்தமாகவே நான் சேர்த்து விட்டுட்டேன் எவ்வளோ நெய் வேணும் அப்படின்ட்டு. இன்னும் கூட கொஞ்சம் எண்ணெய் கம்மியாக கூட நீங்கள் ஊற்றிக்கலாம், நெய் கூட சேர்த்துக்கோங்க, அப்படி கூட பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து லைட்டாக பொரிஞ்சிருக்கும் அந்த ஆயில் எண்ணெயில். இப்போ இந்த பிரெட் க்ரம்ஸ் இருக்குது இல்லையா, அதையும் நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். அடுப்பை வந்து சிம்மரில் போட்டுருங்க, தீயக்கூடாது. சிம்மரில் வச்சுட்டு நான் வந்து ஸ்டீல் கடாய் வச்சுருக்கேன். மெதுவாக பார்த்து சிம்மரில் வச்சு பண்ணால், நான்ஸ்டிக் வச்சுக்கிட்டிங்கன்னா இன்னும் எண்ணெய் நெய்யெல்லாம் கம்மியாக தான் பிடிக்கும். நான் இன்றைக்கி ஸ்டீல் கடாய் வச்சுட்டேன், பரவாயில்ல. பார்த்து கிட்டவே இருந்து நல்லா வந்து அந்த பிரெட் க்ரம்ஸும் அந்த சத்து மாவும் நல்லா அதில் செவந்துடணும், கருகக்கூடாது. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நல்லா செவந்து வரட்டும். சொன்ன ஸ்வீட் ரெசிபின்னு தான் சொல்லியிருக்கேன். நீங்கள் வேணால் வெல்லம் கூட சேர்க்கலாம், பட் இங்கே ஒருத்தருக்கு அது பிடிக்காது அப்படிங்கிறதுக்காக நான் சுகர் சேர்க்குறேன். இந்த இடத்துல நீங்கள் வெல்லம் கூட சேர்த்துக்கலாம் சுகருக்கு பதில். நல்லா இதுலேயே பொரியட்டும். ஒரு நிமிஷத்தில் 2 நிமிஷம் ஆகும் மொத்தமாக இது பொரிஞ்சு வர. இது வந்து நல்லா பொரிஞ்சு செவந்து ஒரு நல்ல வாசனை வரும். அப்போ தான் அந்த பச்சை வாசனை போய் ஒரு நல்ல ஒரு மணம் கொடுக்கும், வறுத்த வாசனை வரும். அது வரைக்கும் ஒரு 2 நிமிஷத்துக்கு சிம்மரில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த பிசு பிசு தன்மைலாம் இல்லாமல் இருக்கும். மொத்தம் சேர்த்து ஒரு அரை கப்பு கிட்ட தேவைப்படும் நெய்யோ. அரை கப்பு கூட வேண்டாம், உங்களுக்கு கால் கப்பே போதும். நான் காமிச்சது எண்ணெய் கூட கால் கப்பு தான் இருக்கும், அரை கிடையாது. இது 1.5 கப்பு இருந்துச்சு இல்லையா, அதுக்கு ஒரு கால் கப்பு எண்ணெயும் நெய்யுமா மிக்ஸ் பண்ணி போட்டிங்கன்னா போதும். இப்போ நல்லா வந்து மணமாக இருக்குது. இப்போ நெய் வாசனை வருது பாருங்கள், அந்த பச்சை வாசனை போய்ட்டு அந்த நெய்யும் எண்ணெயோட ஸ்மெல் தான் இருக்குது. நீங்கள் வந்து ஸ்மெல் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா ஒரு மணம் கிடைக்கும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஏலக்காய் தூள் கூட நீங்கள் போடலாம். அது வந்து சத்து மாவுலேயே இருக்கிறதுனால நான் அதை போடலை. இப்போது இது நல்லா செவக்கட்டும். இப்போ நல்லா மணம் வருது. ஒரு 2 நிமிஷம் ஆகிருக்கும். நல்லா எண்ணெயிலே கொதிக்குது பாருங்கள். அது நெய் எண்ணெயோ எதுவோ அதில் அப்படி கொதி வருது இல்லையா. இப்போ நம்ம காய்ச்சின பால் காய்ச்சாத பால் எது வேணால் எடுத்துக்கலாம். ஒரு அதே கப்பில் ஒரு 3/4 கப்பு நான் பால் எடுத்துக்கிறேன். நான் வந்து காய்ச்சின பால் தான் எடுத்துருக்கேன். நீங்கள் காய்ச்சாத பாலாக இருந்தாலும் ஓகே. அதில் ஊற்றின உடனே அந்த மாவு அந்த ப்ரெட்டு எல்லாமே வந்து இதில் வெந்துடணும், அப்சர்வ் பண்ணிக்கும். இப்போ அது இந்த பாருங்கள், நல்லாவே இழுத்துருச்சு பார்த்தீங்களா. இப்போ இந்த ஸ்டேஜில் தீயாமல் இருக்கட்டும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிட்டு அளந்து அதே கப்லேயே 3/4 கப்பு சர்க்கரை எடுத்துக்கிறேன். இன்னும் கூட வேணால் கூட பால் ஒரு கப்பாக கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். 3/4 கப் பால் எடுத்தோம் இல்லையா, இது கூட கொஞ்சம் சேர்த்துட்டா கூட ஒரு கப்பு பால் வச்சுக்கோங்க. 1.5 கப்பு ப்ரெட்டு தூளும் மாவும் சேர்ந்து 1.5 கப்பு, ஒரு கப்பு பால், 3/4 கப்பு சர்க்கரை போட்டுக்கேன். எல்லாம் இது கலந்து வரட்டும், மிக்ஸ் ஆகி.
1.5 கப்பு 1 கப்பு சர்க்கரை கூட நீங்கள் போடலாம். எங்களுக்கு கம்மியாக வேணும்னா நான் 3/4 கப்பு போட்டிருக்கேன். 1.5 கப்பு பிரெட் தூளும் சத்து மாவுக்கு நீங்கள் 1 கப்புலேருந்து 1.25 கப்பு கூட நீங்கள் சுகர் போடலாம். நான் வந்து ஒரு 3/4 கப்பு போட்டிருக்கேன். சர்க்கரை நல்லா கரைஞ்சி வரட்டும். இங்கே வந்து திருப்பியும் நான் சர்க்கரை போட்டிருக்கேன். அந்த கணக்கு பார்த்தீங்கன்னா 1 கப்பு சர்க்கரை, 1.5 கப்பு வந்து ப்ரெட்டும் சத்து மாவும் அளவு, 1 கப்பு பால், 1 கப்பு பால், 1 கப்பு சுகர் போட்டிருக்கேன். எங்களுக்கு அது ஓகே. ஓகேங்களா? உங்களுக்கு வேணால் இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்திக்கலாம். எல்லாம் கரைஞ்சி நீங்கள் பவுடர் சுகர் போட்டால் இன்னுமே சீக்கிரம் கரையும். இந்த சர்க்கரை வந்து கொஞ்சம் நல்லா கல் கணக்காக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷத்தில் சூப்பரான ஒரு ஹெல்த்தியான சுவையான டேஸ்டியான ஒரு அல்வா. இப்போ இன்னும் கொஞ்சம் கூட நெய் போடுறேன். ஏன்னா அல்வானா கொஞ்சம் நெய் இருக்கணும். நீங்கள் எண்ணெய் கம்மி பண்ணிட்டு போட்டு நெய் போட்டுக்கோங்க. பட் திகட்டும். அதுக்கு தான் வந்து ஹெல்த் வைஸும் கொஞ்சம் இதாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. முழுதாக நல்ல டேஸ்ட்டு கிடைக்கணும். முழுக்க முழுக்க நெய்யில் கூட நீங்கள் பண்ணலாம். வேணாம் அப்படிங்கிறதுக்காக நான் எண்ணெய் அதிகமாக சேர்த்து பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். ஓரத்தெல்லாம் பார்த்தா தெரியும், சர்க்கரை கரைஞ்சி எல்லாமே கரைஞ்சி சூப்பரான ஒரு சத்து மாவு ஹல்வா வந்து எவ்வளோ சீக்கிரமாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து பாத்திரத்தில் ஒட்டாமல் வரும்போது ஆஃப் பண்ணிக்க வேண்டியதாங்க பாருங்க. சூப்பரான ஒரு சத்து மாவு ஹல்வா குழந்தைங்களுக்கு பண்ணி கொடுங்க. ஆனால் அதுக்கு பதில் நீங்கள் வெல்லமோ கருப்பட்டி ஏதாவது சேர்த்துக்கோங்க. இப்போ எங்கள் வீட்டில் அது சாப்பிட மாட்டாங்க, அது பெரிய குழந்தை. அதுக்காக நான் இப்படி வந்து இது போட்டிருக்கேன். இல்லைன்னா வெல்லம் போட்டிருந்தா இன்னும் ஹெல்த்தின்னு சொல்லலாம். சர்க்கரையாக இருக்கிறதுனால கொஞ்சம் பார்த்து சாப்பிட்டுக்கோங்க. ஓகேவா? இப்போ நான் ஸ்டவ்வை நிறுத்திக்கிறேன். இப்போ இதில் வந்து ஏலக்காய் தூள் கொஞ்சம் இருக்குது, சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே சத்து மாவில் இருக்குது, நான் சேர்க்காம விட்டேன். போட்டிங்களா இன்னும் கொஞ்சம் நல்லா வாசமாக இருக்கும். இங்கே வந்து நட்ஸ் வச்சுருக்கேன், எல்லாம் கலந்த மாதிரி. அதை வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு 1 2 பொடிச்சு போட்டுக்கலாம். அப்போ தான் எல்லா பக்கமும் வரும். இப்போ வந்து பொடிச்சிட்டேன். பொடிச்சிட்டேன்னா சும்மா ஒன்றும் பாதியமாக தான் போட்டிருக்கேன். சாப்பிடும்போது நல்லா க்ரன்ச்சியாக அதுவுமே கூட ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான், நம்மளோட 10 நிமிஷத்தில் ஒரு சுவையான ஒரு ஹல்வா ரெடி பண்ணிட்டோம். திடீர் விருந்தாளிகளுக்கு இந்த மாதிரி சத்து மாவு வீட்டில் இருந்தால் டக்குன்னு செஞ்சு கொடுங்க. ஒரு ஸ்வீட் ரெசிபி திடீர்னு வந்துட்டாங்க, உங்களுக்கு போக முடியல அப்படின்னா எல்லார் வீட்லேயும் இப்போலாம் சத்து மாவு இருக்கு இல்லையா, இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. நான் சொன்ன மாதிரி நல்லது. ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இந்த மாதிரி சூப்பராக வந்து செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படியே வந்துட்டு வாய்க்குள்ளே போட்டிங்கன்னா அப்படியே வழுக்கிக்கிட்டு போகும். அந்த அளவுக்கு நல்லா டேஸ்டியான சுவையான பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான ஒரு சத்து மாவு ஹல்வா ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எடுத்து சாப்பிட்டு பார்ப்போமா? நான் சுகர் பேஷண்ட்டாக இருந்தாலும் வேறு வழி கிடையாது, நானே தான் வீடியோ எடுக்கிறதுனால நான் தான் எடுத்து காட்டணும் உங்களுக்கு. வேறு அப்படியே போட்டால் கீழே விழும். சூப்பரான ஒரு சத்து மாவு ஹல்வா. சுகர் வந்து கம்மியாக இருக்குது கொஞ்சம். நீங்கள் சொன்ன மாதிரி 1.5 கப்புக்கு 1.25 கப்பு இல்லை 1.5 கப்பே கூட சுகர் போட்டிங்கன்னா நிறையா இருக்கும். ஓகேன்னா நீங்கள் அப்படி போட்டுக்கோங்க. நீங்களும் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக பசங்களுக்கு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சா Mom 60க்கு லைக், ஷேர், சப்பெல்லாம் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச ரிலேட்டிவ்ஸ்க்கு யாருக்குன்னா ஷேர் பண்ணி விடுங்க. Okay, thank you friends.